சங்கத்தமிழ் நிகழ்வு நினைக்கிறார் வணக்கம் வணக்கம் பிரதர் படம் படம் பார்த்தீங்க படத்துல உங்களுடைய காட்சி அமைப்பெல்லாம் தாண்டி நீங்க முதல்ல அதை எப்படி சார் பார்த்தீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க

எங்கள் தலைவர் வந்து எழுச்சி தமிழர் இது வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் இவ்வளவுக்கு மெனக்கட்டு வந்து ஒரு அது என்ன விமர்சனம் எழுதுனதே இல்லை எங்கள் தலைவர் வந்து இப்போ ஒரு விமர்சனம் எழுதியிருக்காரு அந்த படத்திற்கு அது ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் சில படங்கள் வந்து கருத்து ரீதியாக சூப்பராக இருக்கும் ஆனால் வணிகத்தில் ஃபெயிலியர் ஆகிடும் சில படம் வணிகத்தில் சூப்பராக இருக்கும் ஆனால் கருத்து ரீதியாக ஃபெயிலியர் ஆகிடும் ஆனால் இந்த திரைப்படம் வந்து வணிக ரீதியாகவும் வெற்றி கருத்தியல் ரீதியாகவும் வெற்றி அதுவும் இந்த கருத்தியல் இந்த படத்தில் யாருமே இது வரைக்கும் பேசப்படாத ஒரு கருத்து பேசப்பட்டு இருக்கிறது பழங்குடி மக்கள் அவங்க தான் இன்றைக்கி இன்னைக்கு எல்லாருமே பழங்குடி தான் ஒரு காலத்தில் ஆனால் இன்னைக்கு நம்மலாம் வந்து மாறி நான் நகரத்து நோக்கி வந்துட்டோம் அவங்க இன்னும் வந்து அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து இதுவரைக்கும் எந்த அரசாங்கமுமே அது காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும் அதுக்கடுத்து எந்த அரசாங்கம் வாங்க போதும் தெரில எல்லாமே அந்த பழங்குடி மக்களுக்கு எதிர்பார்த்தே இருக்குது நீங்கள் பழைய வரலாறு போல் எடுத்து பாருங்கள் அது அந்த முகத்திரை அப்படியே கிழிச்சிருக்கிறார் ரெண்டு வகையான கதை போகுது ஒன்று கிராமத்தில் வந்து உலக்கி மக்களை எப்படிலாம் சாதியின் பெயரார் வர்க்கத்தின் பேரால் இப்படிலாம் சுரண்டப்படுகிறார்கள் அப்படின்றது ஒரு சைடு இன்னொரு சைடு முழுக்க முழுக்க சங்கி பயலுக அதிகாரத்தில் இருந்துகிட்டு எப்படி வந்து இராணுவ அதிகாரிகளை குடும்பப்படுத்துறாங்க அப்படின்னு ரெண்டு வகையான ஒரு கதையை களத்தை அவர் அமைச்சிருக்கிறார் இப்ப நான் வர்றது வந்து எங்கன்னா நம்ம முதல் தான் வர்றோம் இந்த சாதி ரீதியான இந்த ஒடுக்குமுறைகள் வர்க்க ஒடுக்குமுறைகள் அந்ததுல வருது அதில் வந்து சிறப்பான ஓப்பனிங்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியாச்சு அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க அது வந்தமே அவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம செஞ்சோம் அப்போ வந்து கூட அந்த முத்துக்குமார்னு ஒரு வில்லன் ஆக்டர் அவர் வந்து என்னடா மதரக்கார் வந்து கட்சிக்கார் வந்து நடிக்கிறாரு என்ன நடிக்கிறார் பாப்பா அப்படின்னு வந்து உட்காந்துருந்தார் டயலாக்கை கொடுத்தாங்க அது நம்ம இயல்பாக நடிக்க முடிஞ்சு அது ஒன்றும் கஷ்டமா இல்லை அடுத்த சீனியாக ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிருச்சு என்ன நான் உண்மையில் இந்த இடத்துல பாராட்டினேன் அடுத்த சீன் எனக்கு சொல்லலை ஒரு முக்கியமான சீன் வாங்க நடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி டைலாக்லாம் கொடுத்துட்டாங்க திடீர்னு பார்த்தா நம்ம அட்டை கத்தி தினேஷ் இப்போ கெத்து தினேஷ் ஆகிட்டார்ல தலகால கட்டி தூக்கி தொங்க போட்டாங்க உண்மையிலேயே சில அதுக்குன்னு டூ பூப்பு போடல ரஜினி அதெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா முகத்தை மட்டும் தான் காட்டுறாங்க நடக்கிறதுக்கு ஒரு ஆள் உட்காரருக்கு ஒரு ஆள் டான்ஸாக இருக்கு ஒரு ஆள் சொல்கிறாங்களே விஜய் கேட்டாங்க விஜய் வந்து முகத்தில் மட்டும் அந்த காட்டிட்டு உட்காரு நடக்கிறது ஓடுறது பாடுறது எல்லாமே வேற தான் போடுவாங்க ஆனால் இந்த தம்பியை தலகால தூக்கி கட்டி போட்டாய்ங்க பெரிய சப்போர்ட் எதுவும் இல்லை அங்கேனுக்கு டயலாக் பேசுங்கன்னா நம்ம டைலாக் பேசுன நடிகர அதை பார்த்தோடே நம்ம தடுமாட்டா இல்ல பார்த்து நான் உண்மையிலே நமக்கு தெரியும்ல உண்மையிலே கட்டி போட்டுருக்கேன் லைட்டாக லூசா விழுந்தா மண்டை உடஞ்சி ஆள் காலி ஆயிருவாப்புல ஆனால் எப்படி ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தெரியல ஆனால் அந்த இயக்குனர் அதிகநாதிரியை வந்து பாராட்டணும் அவர் எல்லாமே வந்து தத்துருவா எடுக்கிறார் டயலாக் கூட அவர் என்ன சொல்றாரு ஆனால் இதான சுச்சுவேஷன் நீங்களா பேசியிருக்கேன் டயலாக் பேசுங்க பாத்துக்குறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த மாதிரி போறாரு நமக்கு மட்டும் மற்ற எல்லாமே ஒரு கருத்து சொல்றாப்புல அந்த கான்செப்டுக்குள்ள நீங்க பேசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சுதந்திரம் கொடுக்குறாள் எல்லாருக்குமே நீங்க பாருங்க பாத்துருப்பீங்க படத்தை அவ்வளவு ஒரு யதார்த்தமா அவ்வளவு ஒரு உண்மையாகவும் இருக்கும் அப்போ டக்குன்னு நம்மளால கூட முடியலன்னு வச்சுக்கங்களேன் அந்த சீனில் என்னடா அவ்வளவு மோசமாக போய்கிட்டு இருக்கே அப்படின்ற அளவுக்கு நீ படத்தை பார்த்துருப்பீங்க உங்களுக்கு புரியவீங்க புரியும் உங்களுக்கு ஏறக்குறைய மூணு மணி நேரம் தலால தொங்க போட்டாங்க அவரை அவர் உடனே என்ன சொல்றாரு அண்ணே இப்போ ஏன்டே சொல்கிறேன்னே இப்போ தானே நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன் வாந்தி வந்தாலும் வாந்தி வந்துடுவேன் அதுக்காக நீ வந்து நடிக்கிற நிப்பாட்டிராதீங்க நீ நடிச்சுக்கிட்டே இருங்க ஏன்னா நீங்கள் புதுசாக இப்போ வந்துருக்குறீங்க அப்படின்னு ஐடியாவை கொடுக்குறாப்புல நீ நல்லா நடிச்சிட்டீங்கன்னா அவர் முத்துக்குமார் உடனே உங்களுக்கு கவுண்ட்ரு கொடுத்துருவாப்புல அவர் சொன்ன மாதிரி நடந்துச்சு நான் ஒரு ஓரளவுக்கு அவர் சொல்கிற கேட்டு நடிச்சிட்டேன் உடனே கவுண்டர் இல்லை இல்லை ஒன்ஸ் மோர் எனக்கு வேணும் அப்படின்றாப்ல அப்போ தெரியுது திரைப்படத்தில் இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குன்னு அப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இதெல்லாம் கற்றுக்கிறோம்ன்றக்காக கூத்து ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா அதில் ஜாயின் பண்ணி உடனே உடனே ஜாயின் பண்ணிட்டு எல்லாம் கற்றுக்கிட்டேன் கற்று முடிச்ச பிறகு இப்போ அடுத்த படத்தில் இப்போ நடிச்சிருக்கிறேன் அந்த படம் இரண்டு மாதங்கள் வர இருக்கிறது அதில் முழுக்க முழுக்க படம் முழுக்க நம்ம வர்றோம் இதில் சும்மா முக்கியமான சிறப்பு தோற்றங்க அப்போ நம்ம வந்து ஒரு ஒன்று தெரியலை பண்ணுறப்ப நம்ம கற்றுக்கொள்கிறோம் எங்கள் தலைவரை சொல்கிற கற்றலும் கற்பித்தலும் கடமையாதல் வேண்டும் அந்த கடமையில் தலைவர்கள் உருவாதல் வேண்டும் சொல்கிறாரு அப்போ நம்ம கற்றுக்கிறேன் ஆனால் இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காரு அரசியலுக்கு திடீர்னு குதிச்சிருக்கிறாரு உனக்கே அரசியலுக்கு தெரியல ரைட்டா சினிமா எங்களுக்கு தெரியாது சரி ரைட்டா அப்ப நான் கத்துக்கிட்டு வர்றோம்ல தெரிஞ்சுக்கிட்டு வர்றேன் முத படத்துல அவ்வளவு சிறப்பு இல்லைன்னா செகண்ட் படத்துல அப்ப நீங்க கத்துக்கப்பா சும்மா அங்கே உயரமாக ஒரு பையனை நிப்பாட்டிருக்கிற குண்டா ஒரு பையனை நிப்பாட்டிருக்கிற அது ஒரு படத்துக்கு ஒரு இயக்கம் இப்போ எங்களுக்கு அதிக நான் ஆதிரை அவர் சொல்லித்தர்றாரு நான் நடிக்கிறேன் நீ பாட்டுக்கு ரெண்டு பேரும் எப்படி நடிக்க முடியும்னால அரசியலில் ஏதோ பேப்பர் எழுதி தர்றாங்க அவர் பாட்டுக்கு என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாரு ஏதோ மீனரிப்பு வந்தரிப்பு இந்த அரிப்புன்னு மீனுக்கு அரிப்பு இருக்காங்க மீனை சாப்பிட்டாங்க அரிப்பு ரைட்டா அவர் ஏதாவது மீனரிப்பு கடல் அரிப்புன்றதை மீன் அரிப்புன்றாரு அவர் அதாவது எழுதி தர்றாங்க உச்சரிக்கிறான் அதை புரிகிறம்னா நமக்கு கரெக்டாக அந்த வேடு வந்துடும் எதுவுமே தெரியாமல் பேசுனா நம்ம அதைத்தையும் சொல்கிறோம் இப்போ நமக்கே ஆரம்பத்தில் அந்த முதல் படத்தை பா பார்த்துருப்பீங்க நல்லா தெரியும் அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காது கரெக்டாக ஏன்னா நமக்கு அந்த பாதிப்பு இருக்குன்னா தலாகல தொங்க போட்டுருக்குறாங்க இது விழுந்துட்டா என்ன ஆகிறது இல்லை வேற எதுவும் திட்டம் போகிறேன் நம்மளை வேற அடிக்க சொல்கிறாங்க அதுவுமே சிக்கல் இருக்குது என்னென்னு ஒரே யோசனை வந்து பண்ணுறேன் ஆனால் அடுத்த படத்தில் நான் உங்களோட சேலஞ்சே பண்ணலாம் இப்பவே உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்த படம் ஒன்று வருது அந்த படத்தை வந்து அனைவருமே பாராட்டுவார்கள் ஏன்னா அந்த நுட்பம் தெரிஞ்சிருச்சு எதை எப்படி பேசுறது எங்க பேசுறது கேமரா எந்த இடத்துல வைப்பாங்க எந்த அளவுக்கு நம்ம வாய்ஸ் உயர்த்தணும் எதை உயர்த்தக்கூடாது இவ்வளவுக்கு அதுல நுட்பங்கள் அடங்கி இருக்கிறது எல்லாமே பயிற்சி தானே இது எந்த அளவுக்கு தண்டகாரணியம் தேவையான படமா நீங்க பாக்குறீங்க சண்டகாரணியம் வந்து ஒரு சனாதனத்திற்கு எதிர்ப்பான படம்ங்க அது அவசியமா சினிமாவில் அவசியம் தானே நீங்க வெற்றி பெற்ற பேசணுமா ஏங்க பழங்குடி மக்கள் இது வரைக்கும் எம்எம் பேசிருக்கிறேன் பழங்குடி மக்கள் வழியை மேம் பேசியிருக்கிறேன் அவங்க வீரத்தை எவன் பேசியிருக்கிறேன் அவங்க காதலை எவன் பேசியிருக்கிறேன் அவர் பேசுகிறாரு பேசி எடுக்கிறாரு அதுவும் வந்து உண்மையான சம்பவம்ங்க மிலிட்ரியில் வந்து இப்போ அது உண்மையான சம்பவம்னு சொல்லட்டுமா சொல்லுங்க அக்னி பார்த்து அக்னி பார்த்துன்னு ஒரு சீம் வந்துச்சா ஆமாம் ஆமாம் வந்துச்சா எவனா வாயை தொடர்ந்து பேசியிருக்கானா ஏங்க அரசியல்வாதியை பேசுகிறாங்க விடுதலை சிறுத்தை தவிர வேறு யாரும் பேசுகிறாங்க அனைவரும் வந்து போராடினாங்க அதுக்காக யார் இராணுவ அதிகாரிகளே போராடினாங்க அதைத்தாக பேசு இந்த படம் டேரக்டர் என்ன வாயை திறந்து பேசல பகிர்ந்துகிட்டே என்னன்னு தெரியல அது தயாரிப்பாளர் பேச நான் பேசுறேன் அக்னி பாத்த வந்து தோல் காட்டுது இந்த படம் அப்புறம் அக்னி பாத்துல என்ன ஸ்கீம் உங்களுக்கு தெரியுமா நாலு வருஷம் நாலு வருஷம் இருப்பீங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்களை வச்சுட்டு உங்களை வெளியே அனுப்பிடுறாங்க பணம் கொடுத்து பணம் கொடுத்து அனுப்புறாங்க உங்களுக்கு வேலையும் இல்ல ஒண்ணும் இல்ல நீ வேலை வெளியில போய் என்ன பண்ணுவீங்க நீ வெளியில என்னங்க பண்ணுவீங்க ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய நீ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க நல்லா யோசிச்சு பாருங்க வெளியில போனா பிறகு உனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை நீ நாளே நாலு வருஷம் இருந்துகிட்டு நீ கொடுக்குற ஒன்னு பெரிய அமௌண்ட்லாம் உங்களுக்கு கொடுக்கறது இல்ல ஏதோ குறிப்பிட்ட அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க பெரியவங்களுக்கு வந்து இன்னும் இருக்கிற ஒரு ஒரு முப்பது வயசுல போறேன் முப்பத்தஞ்சு வயசுல வெளியே திருறேன் திருப்பி அவன் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வாழுவேன் அதுக்கான புரதாரம் கொடுப்பாங்களா இல்ல இல்ல அப்ப அக்னி பாத்து என்பது ஒரு சங்கி பயலுக நாட்டை வந்து துண்டாடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கீமுங்க அந்த ஸ்கீமே அந்த ஸ்கீமு தான் ஏன் பிரைவேட் பண்ற பிரைவேட் பண்ற மாதிரி அது அதை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாம் போராடணும் சரி இன்னைக்கு வந்து சில சிக்கல்கள் இருக்கு அதை பேசு இந்த படம் படமா அனுப்படமா படம் வந்து அவ்வளவு சிறப்பான விஷயத்தை பேசுறதுனால அவங்க சொல்லலை கனையே நமக்கு அண்டர்ஸ்டூட் அக்னி பார்த்து அப்படின்னு வராது படத்துல என்ன வரும்னா ஒரு பிரைவேட் எடுப்பாங்க எடுத்துட்டு வந்து அதாவது மாவோயிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்கள வந்து என்கவுண்டர் பண்றாங்க ஒரு தனியார் நிறுவனம் உள்ள வந்து இதை பண்ணுறாங்க அப்படி இல்லை கதை எப்படி அமைதுன்னா அதாவது வந்து உங்களை வந்து மெட்ரிக் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த வேலை இல்லாத பட்டதார இளைஞர்கள் வந்து கஷ்டப்பட்டுருப்பாங்களே அவனை வாட வேலையை கூட்டி போகிறோம் சொல்லி உங்களை கொண்டு போய் ப்ரைவேட்டாக போய் ட்ரெயினிங் கொடுக்குறாங்களா அக்னி பார்த்த மாதிரி ப்ரைவேட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது உங்களை என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா மாவோயிஸ்டும் வந்து சரணடைங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை மறுவாழ்வு கொடுக்குறே உங்களை சரணடைய சொல்கிறாங்க நீங்கள் சரணடைந்த பிறகு நீங்கள் உண்மையான மாவோயிஸ்ட்டை போய் சுட முடியாது எலெக்ஷன் வர்ற காலத்தில் உங்களே போட்டு தள்ளிடுறது எப்பல்ல கொடூரமா கதை வச்சிருக்காங்க பாருங்க உங்களை போட்டு தள்ளி முடிச்சுட்டு வெளியில என்ன செய்தி சொல்றது நாங்கள் மாவோயிஸ்டை போட்டு தள்ளிட்டு அமித்ஷா விளையாடி அது தகுந்த மாதிரி வருது பாருங்க படம் இவங்க எந்த மாவோஸ்டை போய் நெருங்க முடியாதுங்க இவங்க யாருன்னா அங்கங்க வந்து போலியா இது நடந்துருக்கு அதானே உண்மைக்காதான் இது இது ஒண்ணு போலி அவங்க எடுத்துனா விடுவாங்களா படம் வந்து உண்மை கதை உண்மை கதை தான் அவர் வந்து எடுத்து காட்டியிருக்கிறார் வந்து அந்த இயக்குனர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எங்கள் விடுதலை சிறுத்தை சார்ந்தவர் ஆரம்ப காலகட்டம் அதிக நாதிரை அப்பா அவர் எங்கள் தலைவருடைய கோட்பாடுகளை உள்வாங்கியவர் நாங்களே ஒரு காலத்துல மாவோயிஸ்ட் அமைப்பு தாங்க இன்னைக்கு தேர்தல் வருவதற்கு முன்னால் என்ன சிரிக்கிறீங்க தேர்தல் வருவதற்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாவோயிஸ்ட் அமைப்பு இவர் அந்த காலகட்டத்தில் இவர் இருந்திருக்கிறாரு அந்த கருத்துக்களை உள்வாங்கியிருக்கிறார் தத்துருவடுத்திருக்கிறார் படம் மாபெரும் வெற்றிங்க அப்ப அப்ப இவ்வளவு வெற்றிக்கு காரணம் என்ன அவருடைய உண்மை எடுத்த அந்த கருத்து இல்லைன்னா எங்க தலைவர் வந்து இவ்வளவுக்கு எதுக்கு வந்து விமர்சனம் எழுத மாட்டார் எந்த படத்துக்குமே எனக்கு தெரிய அவர் எழுதினதே இல்லை இந்த படம் வந்து அவர் மூணு நாள் தூங்க விடல எழுச்சி தமிழர் மூன்று நாட்களாக இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு அவர் உறங்கவில்லை பதிவு பண்றாரு அப்ப அவ்வளவுக்கு ஒரு கருத்து சொல்ல வருது இன்னும் சொல்ல போனா சங்கி பேர் நிச்சயம் அவார்டு கொடுக்க மாட்டாங்க ஆனா உலக லெவல இந்த படத்துக்கு பல அவார்டு வரும் அதே மாதிரி ஒரு இது அந்த ரேட்டிங் படம் ஐஎம்டி ஐஎம் ஐஎம்டிபி ஐஎம்டிபி அதுல வந்து இந்த படம் தமிழ்நாட்டிலே இது வந்து திரைப்படங்கள் இதான் நம்பர் ஒன் இப்ப ஏன் ஜெய்பிமோட கூட அப்ப யோசிப்ப நாயகன கூட கூட அந்த திரைப்படத்துல நம்ம அறிமுகமானது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி இன்னொரு கேள்வி இருக்கு சினிமா நோக்கி வருகிற பொழுது ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோடு போகணும் அப்படின்னு ஆனால் இவங்க கருத்து சொல்றன்ற பேரில் ரொம்ப மனவரத்தோடு திருப்பி அனுப்புறாங்க அப்படின்ற ஒரு தரப்பு நீ கேட்குற கேள்வி கரெக்டான கேள்விங்க நீங்க நீங்கள் பூரா மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரே குத்தாட்டத்தை போடுறது ஒரு டான்ஸை போடுறது ஒரு அதை போடுறது இதை போடுறன்னு காட்டுவாங்க ரைட்டா அது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஓகே திரைப்படம்ன்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் ஆனால் அதுவும் இந்த படத்தில் அடங்கி இருக்கிறது அழகான காதல் எல்லாம் பேசுது எங்கள் தலைவர் எழுதிப்பார் அதை பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் அதை எழுதிப்பார் காதலனும் காதலையும் இதில் பேசுவாங்க எங்கள் மலையில் இரவில் அப்போ அந்த காதில் என்ன சொல்லணும்னா நம்ம அந்த ஆறு போகுது இந்த ஆறில் அப்படி நடந்து போவோம் ஆடை இல்லாமல் அப்படின்ற மாதிரி நடந்து போய்கிட்டே இருப்போம் உடனே ஹீரோ கேட்பாப்பில்ல சொல்லுவாப்பில்ல ஆமாம் போயிட்டே இருந்தோம்னா ஊர் வந்துடுமே ஆ ஊர் வந்தால் என்ன பண்ணுறது அப்போ ஊர் வந்தால் ஆடையை மாட்டியாகணும் ஆடையை மாட்டிட்டோம்னா அப்புறம் சாதி வரும் மதம் வரும் பிரிவு வரும் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் ரொம்ப தத்ரூபமாக எழுதியிருப்பார்கள் அதே மாதிரி கடல் அதாவது மலை என்பது வெறும் மண்ணும் ம மரமும் மட்டுமல்ல அங்கே மனித நேயம் அடங்கியிருக்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப இயற்கையாக எடுத்துகிட்டு ம் அதனால் ஒரு செயற்கைத்தனம் இல்லாமல் அதனால மக்கள் கொண்டாடுறாங்க இந்த படத்தை இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இந்த படம் அமைந்திருக்கு அப்படி அமைந்து விட்டது இன்னென்னா அமைய போறது வந்து மூணு நாலு நாளாக ஆச்சு நாலு நாளாக நல்லா மக்கள் கூட்டு நல்லா ஒரு சிறப்பாக அமைந்து கொண்டு ம் தொடர்ந்து பயணிக்கலாம் சார் நன்றி நன்றி வணக்கம்